ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த பலவிதமான அற்புதங்களை தொடர்ந்து நாம் சிந்தனை பண்ணிட்டு வரோம். இந்த பதிவில் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மற்ற மகான்களோடு நடந்த பலவிதமான அனுபவங்களை பக்தி பூர்வமாக சிந்திக்க போகிறோம். இந்த bhairav guruji யூடியூப் சேனலில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளை தொடர்ந்து வெளியிட்டுருக்கோம். அதனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கோ. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான பக்த கோடிகளுக்கு பக்தி ரீதியான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் அமைஞ்சிருக்கு. இன்றைய காலகட்டங்களில் பக்தர்களுக்கு பலவிதமான ஆன்மீக உணர்வுகள் தோன்றது. அந்த ஆன்மீக உணர்வுகளுக்கும் உங்களது நடைமுறை வாழ்க்கைக்கும் பலவிதமான தொடர்புகள் காணப்படுறது. அதை நாம் பக்தி பூர்வமாக சிந்திப்பதற்கு மகான்களுடைய அனுகிரகம் தேவைப்படுறது. நமக்கு தோணக்கூடிய ஒவ்வொரு பக்தி ரீதியான அனுபவங்களை உணர்ந்து இறையருளை பெறுவதற்கு இந்த பதிவில் அபரிமிதமான சூக்ஷ்மங்கள் காணப்படுறது. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அவர் மனசுல எங்க தோணுதோ அந்த இடத்துக்கு போவார். எதை இறையாற்றல் கூறுகின்றதோ அதை அவர் உடனடியாக நடைமுறைப்படுத்துவார். காமாட்சி அம்பிகையினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று பக்தர்களுக்கு அனுகிரகித்துக் கொண்டே இருக்கக்கூடிய குருநாதர் காமாட்சியம்மன் சொரூபமாகவே அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இது பக்தர்களுக்கு தெரியும். சில சமயங்கள்ல பக்தர்கள் மகான்களை நாடி ஓடுவார்கள். ஆனா அவாக்கு அவ கையிலேயோ அவ பார்வைக்கோ கிடைக்கிறதுக்கு முயற்சி கடுமையா தேவைப்படுறது. ஆனால் மகான்கள் மகான்களையே தேடுவார்கள். சில சமயத்துல ஒரு நிசப்தமான தனிமையான ஏதாவது ஒரு இடத்துல மகான்கள் ஒருவரை ஒருவர் சந்திப்பார்கள். ஆன்மீக ரீதியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் நீங்குவதற்கு, அவர்களுடைய அறியாமையை போக்குவதற்கு இன்னும் என்ன என்ன பொது சேவைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதை மகான்கள் ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசிப்பார்கள். இதற்கான ஆதாரங்கள் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில கிடைச்சிருக்கு.
ஒரு முறை மகான் சேஷாத்ரி சுவாமிகள் விருப்பாட்சி குகை திருவண்ணாமலையில அங்க வந்து ஒரு மகான் அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்துக்கு போறார். பாம்பரியும் பாம்பின் கால் அப்படின்னு ஒரு பழமொழி. மகான்களை மகான்கள் தான் உணருவார்கள். அப்ப அந்த விருப்பாட்சி குகையில ஒரு மகான் அமர்ந்திருக்கிறார், அவரை போய் பார்ப்போம். அவர் மகா கணபதியினுடைய ரூபமாக காணப்படுறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவரை சந்திக்கிறார். காவிய கண்ட கணபதி சுவாமிகள் அப்படின்னு அவருக்கு திருநாமம். அப்ப அந்த சுவாமிகளை விருப்பாட்சி குகையில சந்திப்பதற்கு சேஷாத்திரி சுவாமிகள் போறார். ஞான திருஷ்டியில இருந்த ரமணருக்கு இந்த சுவாமிகள் அங்கே வீற்றிருப்பது தெரியறது. உடனே ரமணரும் அங்கு எழுந்தருள்கின்றார். ஈஸ்வர சுவாமிகள்னு ஒருத்தர், அவரும் அங்க வரார். இந்த நான்கு பேரும் அங்கு ஆன்மீக ரீதியான தத்துவங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரமண மகரிஷிக்கு காமாட்சி அம்மாள் என்பவள் தினந்தோறும் உணவை எடுத்துக்கொண்டு அவருக்கு கொடுக்கிற வழக்கம் உண்டு. பல மணி நேரம் திருவண்ணாமலையில பல இடங்களுக்கு சென்று போய் பார்த்துட்டு ரமணருக்கு எப்படியாவது இந்த உணவை சேர்ப்பிக்க வேண்டும், அவர் எங்க இருக்கார்? இப்ப வந்து இந்த காலம்னா செல்போன் இருக்கு, கம்யூனிகேஷன் இருக்கு, அந்த காலத்துல எதுவுமே கிடையாது. இந்த காலத்து குழந்தைகள்கிட்ட ஒரு பொருளை போய் அவள்கிட்ட கொடு அப்படின்னா நேராக போய் பார்க்கும், இல்லைன்னா அவர் அங்கே இல்லை அப்படின்னு வந்துடும். ஆனால் பக்தி ஸ்ரத்தையோடு அன்போடு செய்த உணவு ரமண மகரிஷிக்கு முழுமையாக போய் சேர வேண்டும் என்ற பக்தியோடு இந்த காமாட்சி அம்மாள் பல இடங்கள்ல அந்த உணவை எடுத்துக்கொண்டு திருவண்ணாமலையில சுற்றி சுற்றி வருகின்றார். எந்த இடத்துலையும் ரமண மகரிஷியை பார்க்க முடியல. அப்புறம் பிறகு விருப்பாட்சி குகையில இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அந்த இடத்துக்கு அந்த உணவை எடுத்துட்டு போறா. அங்கே நான்கு மகான்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அங்க அந்த உணவை சமர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் பண்றா. அப்ப அந்த அம்பாள் சொல்றா, இன்னைக்கு காலம்பர ஒரு அருமையான சிந்தனை எனக்கு தோணினது. ரொம்ப நாளா எங்க வீட்டுல பார்வதி, பரமேஸ்வரன், முருகப்பெருமான், கணபதியோட ஒரு கைலாயத்தில் இருக்கக்கூடிய திருவுருவ படம் இருந்தது. அந்த படத்தை ஃப்ரேம் பண்ணி இன்னைக்கு நாள் நன்னா இருக்கு, சுக்கிரவாரமா இருக்கு, பூஜையில வச்சு வழிபடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் ரமண மகரிஷிய ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதை பூஜையில வைக்கலாமா அப்படின்னு இருந்தேன் அப்படின்னு அந்த அம்மா மனசுக்குள்ள நினைச்சுண்டு அந்த வார்த்தையை மகான்கிட்ட சொல்லிண்டு வரும் பொழுது அப்ப ரமண மகரிஷி சொல்றார், இங்க நாங்க நாலு பேர் உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, காமாட்சி அம்பிகையினுடைய ரூபமாக மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அமர்ந்திருக்கின்றார். அதை போல சிவனுடைய அம்சமாக ஈஸ்வர சுவாமிகள் அமர்ந்திருக்கின்றார். கணபதியின் ரூபமாக காவியம் கண்ட கணபதி சுவாமிகள் அமர்ந்திருக்கின்றார். முருகப்பெருமானுடைய ரூபமாக ரமண மகர்ஷி அமர்ந்திருக்கின்றார். நீ எந்த விதமான பக்தி ரூபமான ரூபத்தை மனசுக்குள்ள தியானிச்சியோ இங்கே உனக்கு அனுகிரகம் கிடைக்கிறது. அப்ப நம்ம எந்த சொரூபமும் தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இறைவன் வந்து கலியுகத்துல மனுஷா ரூபத்துல வந்து அனுகிரகம் பண்ணுவார். அப்ப பக்தி ஸ்ரத்தையோட குரு பக்தியோட இருந்த அந்த அம்மாவுக்கு அந்த கைலாச ரூபத்துல பரமேஸ்வரன் பார்வதி மகா கணபதி முருகப்பெருமானோடு எழுந்தருளக்கூடிய அந்த திருவுருவ படத்தை நீ வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு அனுமதி கொடுத்தார் போல் இந்த நால்வருடைய அனுகிரகத்தை பெற்ற அந்த காமாட்சி அம்மாள் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு தனது இல்லம் திரும்புகின்றாள். நாம் எந்த இறைவனை வழிபட வேண்டுமானாலும் எந்த குருநாதரை வழிபட வேண்டுமானாலும் அந்த குருநாதரே அந்த ரூபமாக காட்சி கொடுப்பார். நீங்க குருநாதரை வழிபடும் பொழுது தாயாய் தந்தையாய் குருவாய் மாதா பிதா குரு தெய்வம் இந்த எல்லா ரூபமாகவும் அனுகிரகம் செய்யக்கூடியவர் குருநாதர் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நாம் சிந்திக்க முடிகின்றது. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை நாம் சிந்திக்கும் பொழுது ஜனனகால ஜாதகத்துல பிதுர் தோஷங்கள் நிறைய காணப்படுறது. ஜோதிட ரீதியாக பிதுர் தோஷங்கள் நீங்குவதற்கு பலவிதமான பரிகாரங்கள் செய்தும் அனுகூலம் கிடைக்கவில்லை, மாத்ரு சாபம் காணப்படுகின்றது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வாக மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய திருவுருவ படத்தை நாம் வீட்டில் வைத்து வணங்குவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கின்றது. கையிலே வெண்ணையை வைத்து கொண்டு நெய்க்கு அலைவானேன் என்று ஒரு பழமொழி கூறுவார்கள். ஆகையினால் இந்த பிரபஞ்சத்தில் பக்த கோடிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கும் அவர்களது வாழ்க்கையில அனுகூலங்கள் பெருகுவதற்கும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் எப்பொழுதும் நமக்கு துணை இருக்கும் என்ற சிந்தனைகளை நாம் சிந்தித்து பிரார்த்தித்து வெற்றி பெறுவோம். நல்வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகமானது வேதபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஞானமேடு என்று சொல்லக்கூடிய நாணமேடு க்ஷேத்திரத்தில் வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்தில் விசேஷ அபிஷேகம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் விசேஷ தரிசனங்கள் செய்யலாம். அதே போல மகானுடைய திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. குரு பூர்ணிமா சமயத்திலையும் மகானுடைய ஜெயந்தி சமயத்திலையும் மகானுடைய ஆராதனை சமயத்திலையும் இங்கு விசேஷ பூஜைகள் நடந்துருக்கு. பக்த கோடிகள் தரிசித்து பிரார்த்தித்து வெற்றி பெறலாம். நல்வாழ்த்துக்கள்.